அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு சனியின் ஆட்சி வீட்டில் நுழைந்திருக்கிறார் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன். ராசியின் அதிபதியாகவும் ரூணரோக சத்ருஸ்தானாதிபதியாகவும் திகழக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் சனி பகவானின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைந்திருக்கிறாருங்க. எனவே உறுதியாகவே கஷ்டம் நீங்கி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி கிடைக்கும் அற்புதமான நேரமாக உறுதியாகவே இந்த வேளை அமைய போகிறது. புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் சிறப்பான வாய்ப்புகள் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் அஷ்டமத்தை விட்டு விலகுவது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கப்படுகிறார். அவர் அஷ்டமத்தை விட்டு முழுமையாக விலகி ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை வலுப்படுத்துகிறாருங்க. ராசியின் அதிபதியான சுக்கிரன் இயற்கை சுபகிரகமாக இருக்கிறார். பாவகிரக சேர்க்கையால் அபசு பலன்களை கொடுத்தாலும் 2, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பாருங்க. அதில் ஒரு இடமாக கருதக்கூடிய இந்த தருணத்தில் பாக்கியஸ்தானமாக இருக்கக்கூடிய ஒன்பதாம் இடத்திற்குள் மிக வலுவாக நுழைந்திருக்கிறார். அங்கு ஏற்கனவே செவ்வாய் உச்சபலம் பெற்றிருக்கிறார். அதோடு மட்டுமல்லாது சூரியன், புதன் போன்ற கிரகநிலைகளும் இணைந்திருக்கின்றன. எனவே ஒன்பதாம் இடத்தை பல கிரகநிலைகள் வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் ராசியின் அதிபதியான சுக்கிரன் முழுமையாக அஷ்டமத்தை விட்டு விலகி பாக்கியஸ்தானத்தை வலுப்படுத்தும் இந்த தருணம் என்பது நினைத்ததை நினைத்தவாறே செய்து முடிக்க முடியும். என்றால் அவரது சப்தம பார்வை வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் பதிகிறது. ராசியின் அதிபதியான சுக்கிரன் மிக வலுவாக வெற்றி வாய்ப்புகளை இந்த தருணத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்க போகிறார். எனவே தங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பெரும்பாலான நெருக்கடிகள், சிரமங்கள் நிச்சயமாக விலகுவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சுக்கிரன் இந்த வேளையில் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். தவறவிடாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏனென்றால் நீங்கள் நினைப்பதை விட ராசியின் அதிபதியான சுக்கிரன் மிக வலுவாக வலம் வருகிறார். எனவே பல காரிய தடைகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகும். அஷ்டம பாதிப்புகளும் பெரும்பாலான நெருக்கடி, சிக்கல், சிரமம் என்று இருந்த பல காரியங்களும் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகுகிறது. அதிலும் குறிப்பாக குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்தவரைக்கும் ஒன்பதில் நுழைந்திருக்கும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஒன்பதில் வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் குரு பகவான் தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தையும் சனி லாபஸ்தானத்தையும் வலுப்படுத்துகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை விட வருமானம் இந்த தருணத்தில் நிச்சயம் உயரும். குடும்ப வருமானம் அதிகரிப்பதால் பொருளாதார ரீதியான பல பிரச்சனைகள் நிச்சயமாக விலகும். புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் வருமான உயர்வுக்கான நல்ல சந்தர்ப்பங்கள் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. அதோடு மட்டுமல்லாது பொருளாதார சிக்கல்களை தவிர்ப்பதன் மூலமாக பல பணிகளை உற்சாகத்துடனும் சிறப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கப் போகிறது. குடும்பத்தில் பல சுப விரயங்களை சந்தித்தாலும் கூட அவை இரட்டிப்பு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. திருமண தடைகள் உள்ளிட்ட பல தடைகள் விலகுவதால் திருமணம் உள்ளிட்ட பல சுபகாரியங்கள் இந்த தருணத்தில் உறுதியாகவே எவ்விதமான சிக்கலும் இன்றி சிறப்பாக கைகூட போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நிச்சயதார்த்தம், திருமணம், வளகாப்பு, மகப்பேறு, கிரகப்பிரவேசம் என நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல செய்தி சிறப்பாக அமையக்கூடிய அற்புதமான வேளையாக இந்த தருணம் அமைய போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை நிச்சயம் ரிஷபராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நினைப்பதை விட மிக சிறப்பான ஒரு அற்புதமான வாய்ப்புகள் உறுதியாகவே உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் ராசியின் அதிபதியான சுக்கிரன் ஒன்பதில் நுழைந்திருப்பதால் பலருக்கு சொந்த வீடு வாங்குவதற்கான அற்புதமான வாய்ப்புகள் உறுதியாகவே இருக்கிறது. வங்கி கடன் உள்ளிட்ட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நிதி சார்ந்த விஷயங்களும் எளிதில் கைகூடும். வாடகையை தவிர்த்து சொந்த வீட்டிற்கு செல்லக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. மனதிற்கு பிடித்த நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் அமையக்கூடிய அற்புதமான தருணமாகவும் இந்த வேளை பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை துணிச்சலுடனும் தைரியத்துடனும் தன்னம்பிக்கையுடனும் செய்து முடிக்கக்கூடிய வலுவான ஆற்றலை சப்தமஸ்தான பார்வையை தைரியஸ்தானத்தின் மீது பார்ப்பதால் நிச்சயமாக இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் ஜீவனக்காரகராக இருக்கக்கூடிய சனி பகவான் மிக வலுவாக லாபத்தில் வலம் வருகிறாருங்க. எனவே மனதிற்கு பிடித்த நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். நல்ல ஊதியத்துடன் நீ நிரந்தரம் உள்ளிட்ட பல நல்ல செய்திகள் நிச்சயம் கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது உங்களுடைய எதிர்பார்ப்புகள் உத்தியோக ரீதியாக பூர்த்தியாகக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கப் போகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை ரிஷபராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட முயற்சிகளிலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிறைவாக உண்டு. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் எதிர்பாராத ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நல்ல மாற்றங்களை இந்த தருணத்தில் நிச்சயம் சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் ரிஷபராசிக்காரர்கள் ஆகிய உங்களுக்கு உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் உங்களுடைய தொழில் ரீதியான பணிகளில் உற்பத்தி அதிகரிக்கும். புதிய கிளை திறப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. இந்த தருணம் முழுவதுமே சுக்கிரன் ஒன்பதாம் இடத்தை வெளிப்படுத்துவதால் நான்கு திசையிலும் இருந்து ரிஷபராசிக்காரர்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி அடுத்தடுத்து கிடைக்கக்கூடிய சிறப்பான தருணமாக அமைவதோடு மட்டுமல்லாது பல வகையில் இருக்கக்கூடிய நெருக்கடிகளையும் சிரமங்களையும் முற்றிலுமாக விலக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைந்திருக்கிறது. தொழில், வியாபாரம், உத்தியோகம் சார்ந்த பணிகளில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. வியாபாரத்தில் அபிவிருத்தி காணக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு.
வியாபாரத்தில் அபிவிருத்தி காணக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. ரிஷபராசிக்காரர்களுக்கு கூட்டு தொழிலாக இருக்கக்கூடிய தொழிலை தனித்து துவங்கக்கூடிய நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் சற்று தாராளமாகவே கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கலைத்துறை சார்ந்த பணிகளில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் கட்டுப்பாட்டில் பெரும்பாலான பணிகள் அமைந்திருக்கின்றன. எனவே கலைத்துறையில் புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். செல்வாக்கும் வருமானமும் புகழும் நிச்சயமாக உயரும் தருணமாக பார்க்கப்படுவதால் பல நல்ல செய்திகள் கிடைக்கும். தசாபுத்திகள் அனுகூலமாக இருப்பின் கலைத்துறை ரீதியாக புதிய படைப்புகளுக்கு ஒப்பந்தம் மேற்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கப் போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் துரிதமாகவும் துல்லியமாகவும் பல காரியங்களை மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கிறது. சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாது கலைத்துறை சார்ந்த பணிகளில் புதிய முயற்சிகள் அனைத்திலும் மகத்தான வெற்றியும் நல்ல செய்தி பல விஷயங்களில் நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம். சனி அவரது நட்பு கிரகமாக இருக்கிறார். ஒரு வகையில் ராஜயோகாதிபதியாகவும் திகழ்கிறார். எனவே ரிஷபராசிக்காரர்களுக்கு பல மடங்கு வளர்ச்சி உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் செல்வாக்கு உயரும். நீங்கள் விரும்பிய பல மாற்றங்கள் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கப் போகிறது. மாணவர்களின் கல்வியில் வியக்கத்தக்க வகையில் நல்ல முன்னேற்றம் இந்த தருணத்தில் நிறைவாக உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் மிக வலுவாக செவ்வாய் உச்சபலம் பெற்றிருக்கும் போது அவருடன் இணைந்திருப்பதால் உங்களது உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் உண்டு. கடன் சார்ந்த தொல்லைகள் விலகும். எதிர்பார்த்தபடியே சந்தை நிலவரம் சாதகமாக அமைவதால் பல மடங்கு லாபமும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றமும் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் தீமைகள் அனைத்தும் கட்டுக்குள் இருக்கும். நன்மை நிறைவாக கிடைக்கும். ஒரு தருணமாக பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய சுக்கிரன் மாற்றிக் கொடுக்கிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்கள் தொடர்ந்து 3 வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக பெரிய அளவுல புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் நல்ல செய்தியும் உறுதியாகவே உங்களை தேடி நிச்சயமாக வரும் ரிஷபராசிக்காரர்களுக்கு.